இந்த அண்ணா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதே தற்குறின்னு சொன்னவங்க தான் தமிழர்கள் சொல்லப்பட்டார்கள் சீமான் அண்ணா கட்சியிலும் மற்ற கட்சியிலும். ஆனா Vijay அண்ணாக்காக நாங்க சமத்துவம்னா என்ன, சமூகம் இப்ப சமூக நீதினு சொல்லிட்டு என்னமோ நடந்துட்டு இருக்கு, சமத்துவம்னு சொல்லிட்டு என்னமோ நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனா சார் இந்த இடத்துல வந்து ஆரோக்கியமான அரசியலை வந்து எல்லாருமே ஒரு சாக்கடை, அதுல போவாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் அரசியல் துறை சொல்றதுக்கு இந்த அண்ணா கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதே தற்குறின்னு சொன்னவங்க தான் தமிழர்கள் சொல்லப்பட்டார்கள் சீமான் அண்ணா கட்சியிலும் மற்ற கட்சியிலும். ஆனா Vijay அண்ணாக்காக நாங்க வந்து நின்னப்போ எங்களை வந்து ரசிகர்கள்னு சொல்லி எங்களை ரொம்ப கேவலப்படுத்தி என்னென்னமோ சொல்றீங்க. மறுபடியும் சொல்றேன், நாங்க படிச்ச இளைஞர்கள், நான் ஒரு இன்ஜினியர், படிச்சுட்டு தான் இந்த அண்ணாவோட கட்சிக்கு நான் வந்திருக்கேன், ஒரு தொண்டனா வந்திருக்கேன், வெறும் ரசிகரா மட்டும் வரல. அண்ணோட கொள்கையை பிடிச்சி போய் சமத்துவம்னா என்ன, சமூகம் இப்ப சமூக நீதினு சொல்லிட்டு என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, சமத்துவம்னு சொல்லிட்டு என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். ஆனா அண்ணாட கட்சியில எப்படி இருக்கும்ன்றதை நான் இப்போ சொல்லிட்டேன் கொள்கைனா அது மாதிரிதான் அமையும் ஆட்சியும். அதனால அண்ணாவை நம்பி ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, அண்ணா நிச்சயமா தமிழக வெற்றி கழகம் என்பது வெற்றியை நோக்கி போகும்.
நான் ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கிறேன். படித்த இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு ஒரு மேலோட்டமான சமூக கருத்து இருக்கு. ஆனா அதே மாதிரி படித்த இளைஞர்கள் அரசியலுக்கு வரும்போது அவங்கள தற்குறிகள், அணில்கள் அந்த மாதிரியான விமர்சனங்களை பாக்குறது எவ்வளவு முரணா பாக்குறீங்க? அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் இந்த இடத்துல வந்து ஆரோக்கியமான அரசியலை வந்து எல்லாருமே ஒரு சாக்கடை, அதுல போவாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சார் அரசியல் துறைன்றது மிகவும் தூய்மையான துறை சார். அதை வந்து சாக்கடை சாக்கடைன்னு சொல்லி அதுக்குள்ள இளைஞர்களை போவிடாம தடுத்து வச்சுட்டே இருந்தாங்க. ஆனா Vijay அண்ணா மூலமா நாங்கள் இளைஞர்கள் எல்லாரும் உள்ள போயிட்டோம். அந்த சாக்கடையை சுத்தம் பண்றதுதான் எங்களோட முதல் கடமை, சரிங்களா? எங்களை வந்து நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, தற்குறின்னு சொல்லிக்கோங்க, அணில் குஞ்சு சொல்ல, சார் அணில் கூட காட்டை வளர்க்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அணில் கூட காட்டை வளர்க்கும் அப்படி எங்களை சொல்றீங்களா அணில்ட்டு நாங்க சந்தோஷப்படுறோம் அணில்னு சொல்லிக்கோங்க. ஆனால் ஒரு அணிலாக இருந்து மறுபடியும் எங்க அண்ணனை வெற்றி பெற செய்வோம். நாங்கள் இப்பொழுது 2 லட்சம் உள்ளோம் 38 மாவட்டத்தில், இது மேலும் மேலும் வளரும். எங்கள் கொள்கைகள் மூலமாக அனைத்து மக்களும் சென்றடைவோம். தமிழக வெற்றி கழகத்தை மீண்டும் வெற்றி பெற வைப்போம். முதல் முறை ஆட்சி செய்யும் பொழுதே இந்த Vijay அண்ணோட ஆட்சி பொற்காலமாக அமையும். அதற்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம் அரணாக.
உங்க பேர் மட்டும் சொல்லிடுங்க.
என் பேர் பாண்டியன், இளைஞர் இணைப்பு தொண்டர். நன்றி சார்.
அது தனியா உறுப்பினர் அட்டை இருக்கா இல்ல நீங்களும் அப்படி சொல்லிக்கிறீங்களா?
இல்ல சார், இருக்கு உறுப்பினர் அட்டை இருக்கு, காட்டணுங்களா?
இளைஞர் இணைப்பு தொண்டர்னே இருக்கா?
ஆமா சார், இது வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்ல இருந்து மக்கள் எல்லாருமே சேர்ந்து கொடுத்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு பொறுப்பு.
ஓகே, இது கட்சியிலேருந்து கொடுத்த பொறுப்பா?
இல்ல சார், கட்சியில இருந்து பொறுப்பு போனோம்னா நம்ம மீடியால பேச முடியாது. சில பொறுப்புகள் வந்து நம்ம தடுப்போம், பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது 2 லட்சம் பேர் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பு.